கல்யாண வயது வந்தவுடன் எல்லா பெண்களுக்கும் நடக்கும் பெண் பார்க்கும் படலம் தொடங்கியது சித்ராவின் வீட்டில். மாதா மாதம் ஒரு மாப்பிள்ளை வீட்டாராவது வந்து சித்ராவை பெண் பார்த்து விடுவார்கள். மாப்பிள்ளை வீட்டாருக்கு சித்ராவை பிடித்திருந்தாலும் அவளுக்கு மாப்பிள்ளை வீட்டாரையும் அவர்களின் குணங்களையும் பிடிக்கவில்லை. அதனால் சித்ராவை தேடி வரும் வரன் அனைத்தையும் அவள் மறுத்துவிட்டாள். ஒரு நாள் முத்துகிருஷ்ணன் என்பவர் அவர் மனைவியுடன் தன் மகன் கபிலனுக்கு சித்ராவை பெண் பார்க்க அவள் வீட்டிற்கு வந்தார். முத்துகிருஷ்ணனுக்கும் அவர் மனைவிக்கும் சித்ராவை பிடித்து போக திருமணம் எப்போது வைத்துக் கொள்ளலாம் என கேட்டனர். ஆனால் சித்ரா மாப்பிள்ளை கபிலனை நேரில் பார்த்து சில விஷயங்கள் பேச வேண்டும் என்று சொன்னாள். முத்துகிருஷ்ணனும் சரி என்று தன் மகனை செல்போனில் அழைத்தார். கபிலன் சித்ராவின் வீட்டிற்கு வந்ததும் அவளுக்கு கபிலனை பிடித்திருந்தது. இருவரும் தனியாக மொட்டை மாடியில் முப்பது நிமிடங்களுக்கு மேல் பேசினார்கள். இருவரும் மனவிட்டு பேசிய பிறகு திருமணத்திற்கு சம்மதித்தனர். திருமண பேச்சுக்கள் இரு வீட்டாரிடமும் மும்மரமாக இருந்தது. இருந்தாலும் மாப்பிள்ளை வீட்டாரை பற்றி விசாரிக்கலாம் என கபிலன் குடியிருக்கும் தெருவுக்கு சென்று விசாரித்து பார்த்தார் சித்ராவின் அப்பா. எல்லோரும் மாப்பிள்ளை தங்கமானவர் என சொன்னார்கள். சித்ராவின் அப்பாவுக்கு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அவருடைய அப்பா முத்துகிருஷ்ணன் பற்றிய பேச்சுதான் அவருக்கு கொஞ்சம் மனசங்கடத்தை கொடுத்தது. அவர் சிடுமூஞ்சி எனவும் சரியான கோபக்காரர் எனவும் எல்லோரும் சொன்னார்கள். இதனால் கொஞ்சம் கலக்கத்தோடு சித்ராவின் அப்பா தன் மகளிடமும் மனைவியிடமும் இந்த விஷயத்தை சொல்லி கல்யாணத்தை நிறுத்திவிடுவோமா என கேட்டார். அதை மறுத்த சித்ரா, அப்பா மாப்பிள்ளை நல்லவர் தானே, அவர் அப்பா எப்படி இருந்தா என்ன, பிடிக்கலைனா நான் அவரை கூட்டிட்டு தனியா போயிடுறேன், நீங்க தைரியமா இருங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன் என்று சொன்னதும் சரி உன் இஷ்டம் என கல்யாண வேலையை மும்மரமாக பார்த்தனர். சித்ராவும் கபிலனும் அலைபேசியில் தினமும் மூன்று மணி நேரமாவது பேசிவிடுவார்கள். திருமண நாள் நெருங்க நெருங்க இரு வீட்டாரும் அவசர அவசரமாக அதற்கான வேலைகளை பார்த்தனர். இரு வீட்டாரின் சொந்தங்கள் சூழ மணமணக்கும் விருந்தோடும் சொந்த பந்தங்களின் ஆசியோடும் திருமணம் நல்லபடியாக நிறைவு பெற்றது. கபிலனும் சித்ராவும் தங்களின் புதிய திருமண வாழ்க்கையை தொடங்கினார்கள். முதல் இரவு சடங்கில் சரீர சந்திப்பிற்கு பிறகு கணவன் மனைவி என்ற பந்தம் உறுதியானது. காலையில் எழுந்து காஃபியை போட்டுக்கொண்டு தன் கணவனுக்கு கொடுத்தாள் சித்ரா. பிறகு தன் மாமியாரிடமும் மாமனாரிடமும் கொடுத்தாள். இதை கவனித்த சித்ராவின் மாமியார், ஏமா முதல்ல பெரியவங்களுக்கு தான் காஃபியை கொடுக்கணும், அதுக்கப்புறம்தான் உன் புருஷனுக்கு கொடுக்கணும் என சொன்னதும் அருகில் இருந்த முத்துகிருஷ்ணன், வீட்டுக்கு வந்த மருமக கிட்ட முதல் நாளே இப்படியா பேசுறது, உன் புத்தி மாறவே மாறாது என தன் மனைவியை சத்தம் போட்டார். முதல் நாளே தன் மாமியார் இப்படி முகத்தில் அடித்தார் போல் பேசியது அவள் முகத்தை ஏனோ வாடச் செய்தது. சித்ராவின் முகம் வாடியிருப்பதை பார்த்த அவளுடைய மாமனார் முத்துகிருஷ்ணன், ஏமா அவ அப்படித்தாமா யோசிக்காம பேசுவா, அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத, ஓ அம்மா பேசுனா நீ பொறுத்துக்குவல்ல, அந்த மாதிரி நினச்சிக்கம்மா என பாவமாக கெஞ்சினார். உடனே சித்ரா, மாமா நான் அத்தை திட்டினதுக்காக வருத்தப்படலை, கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா உங்கள் வீட்டை பற்றி விசாரிச்சப்போ எல்லாரும் உங்களைத்தான் கோவக்காரர் சிடுமூஞ்சின்னு சொன்னாங்க, ஆனால் நீங்கள் இவ்வளவு அமைதியாக பேசுறீங்க, அத்தை தான் கத்துறாங்க என்று கேட்டதும் முத்துகிருஷ்ணன் தன் மருமகளை பார்த்து சிரித்தபடியே, அதுவாமா எனக்கும் என் மகனுக்கும் எல்லா விஷயத்திலையும் ஒத்துப்போகும், ஆனால் உன் அத்தை இருக்காளே அவ நினச்சது தான் இந்த வீட்டில் நடக்கணும்னு நினப்பா, அதுக்கு உன் புருஷனும் நானும் ஒத்து போக மாட்டோம், அதனால் வீட்டுக்குள்ளே அவ கத்துவா, அந்த கோவத்தில் நான் வெளியே இருந்து கத்துவேன். ஆனால் உன் அத்தை ரொம்ப தெளிவான ஆள், வெளியில் வாயை திறக்க மாட்டா, அப்பாவி மாதிரி நடிப்பா, அதனால தான் அவளை நல்ல மனுஷின்னு என்னைய சிடுமூஞ்சின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளே நடக்கிறது வெளியே தெரியவா போகுது, ஆம்பளை தானாமா எப்பவும் இந்த ஊருக்கு தப்பானவனா தெரிவான், அப்படியே இருந்துட்டு போகட்டும் என மீண்டும் சிரித்தபடியே மருமகள் சித்ராவிடம் சொன்னார். அவருடைய பேச்சில் நல்ல முதிர்ச்சியும் ஒரு பக்குவமும் தெரிந்தது. அதை யோசித்து பார்த்த சித்ரா இதே பக்குவத்தோடும் முதிர்ச்சியோடும் நாமும் தன் கணவனுடன் இந்த குடும்பத்துடன் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என முடிவு எடுத்தாள். சில பேரின் குணங்கள் அவர்களிடம் பழக பழகத்தான் தெரியும். இந்த உலகில் முகமூடி அணிந்து பேசுபவர்கள் மிகவும் அதிகம். ஆனால் அது நம் கண்களுக்கு தெரியாது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.